Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தளபதி விஜய் ரசிகர்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உள்ளது. தமிழகம் முழுவதும் Vijay makkal iyakkam மூலம் ஒன்று சேர்க்கப்பட்டு அந்த அமைப்புகள் மூலம் அவர்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறார்கள். சமூக பிரச்சனைகளுக்கும் அவ்வப்போது குரல் கொடுத்து வருகிறார்கள். இதை சமூக வலைதளங்களை பார்க்கும்போதே தெரியும். இந்நிலையில் தற்சமயம் இந்தியா முழுவதும் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் பொள்ளாச்சி இளம்பெண்கள் கற்பழிப்பு விஷயத்திற்கும் பாலியல் கொடுமை விஷயத்திற்கும் கொதித்து போயிருக்கிறார்கள் விஜய் ரசிகர்கள். இனி தமிழகத்தில் பாலியல் குற்றம் செய்பவர்களை விரைவில் தண்டனை கொடுக்க வேண்டும், இல்லை துடிதுடிக்க தலை துண்டிக்கப்பட வேண்டும் என்று போஸ்டர் ஒட்டி மதுரை மாவட்ட விஜய் ரசிகர்கள் தங்களது கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து சமூக ஆர்வலர்கள் பொள்ளாச்சி சம்பவத்துக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து சட்டம் 100 பயன்படுத்தி பெண்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக கற்பழிக்க வரும் நபரை கொலை செய்யலாம். சட்டம் 100 பயன்படுத்தி தண்டனை பெறாமல் நீங்கள் வெளியில் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று கூறியுள்ளனர். பொள்ளாச்சி சம்பவத்தை இப்படியே விடக்கூடாது. ஒரு பெண்களின் வாழ்க்கையல்ல, 200 பெண்களின் வாழ்க்கை. இந்த தவறுகள் மேலும் நடக்காமல் இருக்க என்ன செய்யலாம் என்பதை உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள்.